எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மதுரை மாவட்டம் கோயில் பாப்பாவடி, அலானூர் பக்கத்துல.
ஆ. சரி.
கோயில் பாப்பால இருந்து வரோம்.
சரி, எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க?
குட்டி நம்ம ஒரு பன்னெண்டு குட்டி பாஞ்சு குட்டி வாங்கலாம்னு தான் வந்திருந்தோம்.
சரி.
ஒரு ஏழு குட்டி வாங்கி வண்டியில ஏத்தியாச்சு.
ஆ ஆ
இப்போ ஒரு கடா ஒண்ணு வேணும், ஒரு ரெண்டு வழி தரத்துல ஒரு கடா வாங்கலாம்னு தான் இப்போ போய் பார்த்தோம்.
சரி, அது நல்ல வசமான கடா பிடிச்சிருக்கீல, கருப்பு வெள்ளையில அப்ளாக்ல.
கடா ஒண்ணு
இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லு இப்பதான் விழுந்து ஏறி இருக்கு.
ரெண்டு பல்லுன்னா ஒரு வருஷத்துக்கு கடா இருக்குமா?
ஆ வரும்.
ஒரு வருஷத்துக்கு கடா, ரெண்டு பல்லு.
ஒரு வருஷ கடா.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
சரி.
பதினாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பதினாலு. என்ன தேவைக்காக இது போகுது?
பதினாலு. வீட்டு யூஸுக்கு தான்.
வீட்டு யூஸுக்குன்னா வளர்ப்புக்கா?
வளர்த்து விடுறதான். நம்மகிட்ட கடா கிடக்கு, நம்மகிட்ட நாலஞ்சு கடா கிடக்கு.
சரி.
சரி,
இந்த சந்தையில குட்டிகள் வாங்குறதுக்கான காரணம்
கொஞ்சம் உயர்ந்தரமா குட்டி கிடைக்கும்னு சொல்லி வரத்துனை கூட தான் இருக்கு குட்டி, விலை தான் ஓவரா இருக்கு.
ம்
எட்டயபுரம் மெயினான குட்டிக்கு கலருக்காக தான் எட்டயபுரம் வர்றது. கலரு நீட்டு போக்கு உயர்ந்தரமா இருக்கு.
கர்நாடகால இருந்து வந்திருக்கிறாங்க. ஒரு பத்து பேர் வந்திருக்கிறாங்க. பத்து பேர் வந்து குட்டிகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு இந்த ஒரு குட்டியை வாங்கியிருக்காங்க. இது வந்து முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கு முப்பத்தி ஓராயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. இது கித்தனை பக்ரி you தேக்கணும் market?
तीस तीस Bakri.
This this Bakri கித்தனை பைசா?
हाँ, முப்ப thirty one thousand.
Thirty one thousand.
हाँ,
Merchant first first price
first price forty five சொல்லியிருக்கோம்.
forty five.
Ah,
The final price is thirty one.
thirty one. Yes.
அண்ணா வாங்கியிருக்கா? ஒண்ணு போல இருக்க, நல்ல நல்ல கடாவா இருக்கா.
ஆ ஆமாம், வாங்கியிருக்கேன்.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடா? பல்லு போட்டா பல்லு போடலையா?
பல்லு போடலாம், இப்போ தான் போ பல்லு ஒரு ஒரு இடம் விட்டு ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
பல்லு போடாத கடாண்ணே. அப்படியா?
ம்,
சரி, மொத்தம் எத்தனை வாங்கியிருக்கீங்க? இதுல நாலு இருக்கு.
நாலு தான் வாங்கியிருக்கோம்.
நாலு. இதெல்லாம் என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது ஜோடி ப இருபத்தாறு ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்கள் இருபத்தோ இருபத்தி ரெண்டு ரூபா கையெழுத்து வாங்கியிருக்கோம்.
இருபத்தி ரெண்டு ரூபா ஜோடி, பதினோரு ரூபா ஒரு குட்டி உழுதுண்ணே. அவ்வளோ விலை வந்துருது.
ஆமாண்ணே,
சரி, இன்னைக்கு நடப்பு எப்படி இருக்கு சந்தை?
நடப்பு கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
நல்லான்னா குட்டிகள் வரத்தா வியாபாரமா?
வரத்து க வரத்து கம்மி தான்.
வரத்து கம்மி. அப்போ விலைவாசி கூடிருமே.
ஆமாண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே? நின்னுங்க நின்னுக்கோங்க.
சார் விழுப்புரம் சார்.
விழுப்புரம்.
விழுப்புரம்.
விழுப்புரத்துல இருந்து எட்டயபுரம் எத்தனை கிலோமீட்டர்?
ஆமாம், எட்டயபுரம். ஒரு அப் அண்ட் டவுன் எட்நூறு கிலோமீட்டர் வரும்.
எத்தனை எத்தனாவது முறை வாரீங்க?
இது நான் வந்து சொல்ல முடியாது சார், நிறையா தடவை வந்துட்டேன், கணக்கு இல்லை.
ஆ சரி, எப்படி பண்ணை முறை வளர்ப்பு வச்சிருக்கீங்களா எப்படி?
ஆமாம் சார், நம்ம பண்ண வச்சிருக்கிறோம், நமக்கும் வாங்குகிறோம்.
சரி,
இப்போ யாராவது வாங்கி தர சொன்னாலும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம்.
வாங்கி கொடுக்குறீங்க.
ஆமாம்,
சரி, ரைட். அது என்ன பெரிய கடை இன்னைக்கு வாங்கினதா எப்படி?
இந்த கிடா நம்ம இங்கே வாங்கிட்டு போனது வளர்த்து இப்போ மறுபடியும் இங்கே சேல்ஸ் வந்திருக்கு.
சரி, இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க?
பெரிய கிடா ஆட்டுக்கு ஆகும் சார், மாப்பிள்ளை கிடா தான்.
ஆட்டுக்காகுமா? ஆ சரி,
முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
சொல்றது முப்பத்தி அஞ்சு.
ஆமாம், ஒரு முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம், கொடுக்கலாம்.
ஆ, வந்தா கையில் கொடுக்கலாம். இன்னும் ஆள் வரல, நாளைக்கு வரும்.
வரல, நாளைக்கு வருவாங்க.
சரி, இந்த கண்கருப்பு?
கண் கருப்பு இங்கே வந்த உடனே பிடிச்சிருந்தது, பார்த்து எடுத்தோம்.
சரி சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தி ரெண்டு இது வாங்கினது.
வாங்கினது இருபத்தி ரெண்டு.
ஆ,
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கண்கருப்பு. எவ்வளோ குட்டிகள் நீங்கள் மொத்தம் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் நாற்பது குட்டி வாங்கிக்கிறோம் சார் பண்ணைக்கு.
சரி, ஆ, உங்கள் பண்ணைக்கு தான்.
ஆமாம், யார் கேட்டாலும் கொடுக்கலாம் சார்.
அங்கே கேட்டாலும் யாரும் கேட்டாலும் கையில் கொடுக்கலாம். எல்லாம் மயிலம்பாடி பொட்டு எத்தனை கிடக்கு? பொட்டு குட்டி.
பொட்டு ஒரு குட்டு அதில் கிடைச்சிது, அதில் ஒன்றே ஒன்று இருக்குது.
சரி, ஆ
மீதி எல்லாமே மயிலம்பாடி தான்.
இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஜோடி வந்து இருபத்தி ஒன்று சார்.
இது அங்க விழுப்புரம் சைடு யாராட்டு கேட்டாங்களும் நம்ம மாத்தி விடலாம்.
கண்டிப்பாக கொடுக்கலாம் சார்.
மாத்தி விடலாம். உங்க நம்பர் சொல்லிருங்க.
எழுபது பத்து ஐம்பது பதினெட்டு இருபத்தி ரெண்டு.
எழுபது பத்து ஐம்பது பதினெட்டு இருபத்தி ரெண்டு.
ஆமாம்,
குட்டிகள் வேணும்னா விழுப்புரம் சைடு வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக.
மாசத்துக்கு ஒரு நேரம் ரெண்டு நேரம் வாராங்க. இந்த கடா விற்பனைக்கு தான் இருக்கு. இப்படி என்ன விலைக்கு வாங்கியிருக்க?
எட்டாயிரம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மதுரை.
மதுரை. மதுரையில இருந்து ஒரே ஒரு குட்டி. நீ தான் வளர்க்கணுமா வேற யாரும் வளர்ப்பா?
நான்.
தீவனம் எல்லாம் யார் போடுவா? நீ தான் போடணுமா? குளிச்சாட்டுறது தீவனம் போடுறது எல்லாம் நீ தானா? அப்போ எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க மதுரையில இருந்து?
ஆமாம், போன வாரம் வந்து ஒன்று வாங்கியிருக்கோம்ண்ணே, இந்த வாரம் வந்து ஒன்று வாங்கியிருக்கோம்.
சரி, என்ன ஒவ்வொன்றா வாங்குறீங்க? எத்தனை குட்டிகள் தான் வாங்கணும்?
ஆமாங்கண்ணே, போன வாரம் அமையலை, ரேட்லாம் கூட இருந்துச்சு.
சரி,
இந்த வாரம் எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த குட்டி அமைஞ்சிச்சு, அதனால வாங்கிட்டோம்ண்ணே.
எட்டாயிரம். எப்படி கொண்டு போவீங்க?
எட்டாயிரம். இந்த பைக்கில் வந்தோம்ண்ணே, பைக்லேயே கொண்டு போயிடுவோம்.
முன்னாடி வச்சு அப்படி கொண்டு போயிருவீங்களா?
ஆமாங்கண்ணே.
ஏன் இந்த குட்டிகள் மேல அவ்வளவு பிரியமா அங்க இருந்து மதுரையில இருந்து வந்து வாங்குறீங்க?
இந்த மாதிரி குட்டியெல்லாம் அங்கிட்டலாம் வந்து பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் சொல்கிறாங்க.
சரி,
இங்கே நாங்கள் வந்தோம், பத்து ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபான்னு வாங்கிட்டோம்ண்ணே.
இங்க பரவாயில்ல, ஓரளவு விலையை குறைக்க முடியுது அப்படிங்கிறீங்க.
பரவாயில்ல. ஆமாங்கண்ணே.
இந்த குட்டிகளுக்கு வளர்த்தா நமக்கு கிராக்கி இருக்கா? எப்படி விற்பனை பண்றீங்க?
அண்ணே, பக்ரீத்துக்கு நல்ல காசு ஆகும்ண்ணே.
காசு ஆகும்.
ஆமாங்கண்ணே.
இதுல இருந்து பக்ரீத் வரைக்கும் வளர்ப்பீங்க.
ஆமாங்கண்ணே.
மொத்தம் எத்தனை குட்டிகள் ஒரு ஆள் வளர்க்கலாம்?
ரெண்டு குழி ரெண்டு குட்டி வளர்த்தோம்னா நமக்கு நல்லா பெனிஃபிட் இருக்குண்ணே.
ரெண்டு குட்டி. இப்ப ஏற்கனவே வளர்த்துருக்கீங்களா?
ஆமாண்ணே, வளர்த்துருக்கோம்ண்ணே.
ரெண்டு குட்டி வளர்த்து வித்தால் நம்ம பக்ரீத் டைம்ல என்ன விலைக்கு விற்கலாம்?
முப்பது ரூபாலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரை விற்கலாம்ண்ணே.
ஒரு குட்டி முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் விற்கலாம்.
ஆமாங்கண்ணே.
இப்ப எட்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமாங்கண்ணே.
இன்னும் ஒரு வருஷம் கண்ணுங்க இருக்குமா பார்க்கணும்.
ஆமாங்கண்ணே.
என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது ஒரு குட்டி? என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? அவர்கிட்ட அவர் சொல்ல வேண்டாங்க. அதாங்க ஆறாயிரத்தி ஐநூறு. ஒரே ஒரு குட்டி, கடா குட்டி. எந்த ஊர் போகுது? காரியாபட்டி போகுது. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வேலை இது வரும், வேலை இது வரும்.
இங்க தூத்துக்குடி மாவட்டம் தானா?
ஆமா
தூத்துக்குடி மாவட்டம் வேலாயுதபுரம். ரெண்டே ரெண்டு குட்டி.
ஆமா.
இது என்ன ரகத்துல வரும்?
பதினஞ்சு ரூபா ரேட்டு வாங்கியிருக்கு.
இது பட்டணம் கிராஸு, மயிலம்பாடி கிராஸ்.
மயிலும் படிக்கிறார்.
மயிலம்பாடி கிராஸ். இது இந்த கராப்போர் அப்படிம்பாங்கல்ல, கருவியாடு அப்படின்னு.
ஆ, கருப்பு
ஃபுல்லா ஃபுல்லா செவலை, என்ன அதிகபட்ச செவலையில வாங்கியிருக்காங்க.
உள்ள ராகம். ஆமாம்,
ரெண்டு கடா குட்டி தானா?
ரெண்டு கிடா குட்டியா.
இது இது நல்ல பருங்கால் குட்டியா வருமா?
ஆ, இதான் இதான் நல்லா பரிசா வரும். பெரிய இடம் வந்து அதிகமாக வரும்.
வெம்பு அப்படியா? வெம்பூர் குட்டிம்பாங்கல்லண்ணே.
ஆமாம், இது மயிலம்பாடியில் கிராஸு கிராஸ்.
சரி, கிராஸ். சரி, எத்தனை குட்டிகள் இன்னைக்கு வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு ரெண்டு வாகனம் வந்தோம் வளர்ப்புக்கு.
ஒரு ரெண்டு வாரம்
மைக்கா.
ஆமா, ரெண்டு வளர்ப்பு வாகனம் வந்தோம்.
சரி,
அதான் ரெண்டு வாங்கிடுவோம், அடுத்த வாரம் பார்ப்போம் வாங்கிட்டோம்.
என்ன அது ரெண்டு வளர்ப்புக்கு?
பதினஞ்சு ரூபா ஆயிடுச்சு.
இதே பதினஞ்சு ஆயிடுச்சு.
ஆமா,
அப்ப அவங்க சொன்னது எவ்வளவு சொன்னாங்க?
ஒன்று பதினாறு ரூபா சொன்னாங்க.
குட்டிக்கு ஐநூறுரூவா குறைச்சி பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ, பதினஞ்சு பதினஞ்சுன்னு வாங்கியிருக்கு.
சரி சரி. ஏன் செம்மறியாடு வளர்ப்பு, வெள்ளாடு வாங்கி வளர்த்துடலாம்ல?
ஆ, எல்லா இடம் வாங்கி வளர்க்க நினைச்சோம்.
சரி,
இது கொஞ்சம் அவர் தின்னுட்டா அவர் செவன் படுத்து கிடக்கும்.
அது சொல்லணும் கேட்காதா?
அந்த கிடக்கு ஓட்டு மேலே ஏறி தகரத்து மேலே ஏறி, அதான் பிரச்சனை. அதான் பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ சரி சரி,
ஆளை ஓடிச்சிடும். இது அப்படி இல்லை, சாப்பிட்டாச்சும் அவர் படுத்துக்கிடும்.
படுத்துக்கிடும்.
பொம்பளை பதினஞ்சு ரூபா ஆகுது.
பதினஞ்சு ரூபா ரெண்டு குட்டி. என்ன வளர்த்து காசை பார்க்கணும்.
நீ பார்க்கணும்.
மதுரை மேலூர்ல இருந்து எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வந்து பத்து குட்டி.
பத்து குட்டி. எல்லாம் இந்த தரத்திலே வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இதில் பெருசு இருக்கு.
பெருசு. ஏன் மதுரை மேலூர்ல இருந்து திருமங்கலத்தை விட்டுட்டு வந்துட்டீங்க இன்னைக்கு?
இந்த இந்த குட்டி பொட்டு குட்டிக்காக.
ஓ, அங்க கிடைக்காதோ?
ஆமாம், வரும், ஆனால் இந்த அளவுக்கு வராது.
சரி. ஏன் அப்படி? இதுல ஒரு சிறப்பு என்ன சிறப்பு இருக்கு அதுல?
சிறப்புனா இந்த குட்டி வந்து அந்த நோன்பு டயத்தில் நல்லா வியாபாரத்துக்கு போகும், அதுக்காக.
ஓ, அதனால. அப்ப ஒரு வருஷம் வளர்ப்பு நீங்க என்ன? சரி, இது எவ்வளவுக்கு வாங்கிருக்கீங்க?
இப்போ இது வந்து ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா. அதுக்கு மேல குறைக்க முடியல விலைய.
ஆமாம்,
ம், எத்தனை குட்டி இதே மாதிரி வாங்கிருக்கீங்க?
இது மாதிரி மூணு குட்டி, பெருசுல ஏழு குட்டி.
மூணு குட்டி. வேற பெருசு. எது ஒண்ணு பால் குடி குட்டி மாதிரி இருக்கா?
ரெண்டுமே பால் அடிக்கிறோம்.
ஆனா இறையும் கடிக்கும்.
ஆமா.
ஆ, எவ்வளோ எவ்வளவுக்கு முடிஞ்சது?
எட்டாயிரம்.
ரெண்டும் சேர்த்து எட்டாயிரம்.
ஆ,
பரவாயில்ல, விலைய குறைச்சிருக்கீங்க. என்ன ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்க, வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
அவ்வளோதான் போதும்.
போதும். என்ன அப்படி?
அவர் சைடா தான் செய்றாரு.
ஆமா.
ஓ, சைடு சைடு பிசினஸ் ஆகும். நல்ல டிசைன் டிசைனா குட்டிகள் இருக்க. இது ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாலு ரூபா.
பதி பதினாலு.
நாலு.
ஏழு ஏழும் பதினாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி? கொஞ்சம் பெரிய குட்டியா இருந்த மாதிரி இருக்க.
இது அஞ்சு அஞ்சு மாதம் இருக்கும். அஞ்சு மாதம் இருக்கும்.
அஞ்சு மாசம் குட்டி. இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்ப்பு, எப்போ விற்பனை?
இது ஒரு ரெண்டு மாதம்.
மேய்ச்சல் முறையா கைத்தீவனமா?
கை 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 பண்ணுவோம்.
கைத்தீவனம். பண்ணை முறை வளர்ப்பு. மொத்தம் எத்தனை குட்டிகள் வளர்க்குறீங்க உங்க பண்ணையில?
நான் ஒரு முப்பது குட்டி வளர்க்குறேன்.
முப்பது குட்டி. ஒரு ஆள் பாக்குறதுக்குன்னா முப்பது குட்டி. சரி, கைத்தீவனம் வாங்கி போட்டு வளர்க்குறீங்க.
ஆடு
விற்பனை விற்பனை வந்து எதை கணக்கு பண்ணி விற்கிறீங்க?
ஆ
பக்ரீத்தை கணக்கு பண்ணியா, இல்ல கூட ஒரு ஐநூறு ஆயிரம் கிடைச்சா கொடுத்துடலாமா?
ரெண்டு மாதம் வளர்த்து சோடிக்கு நாலு ரூபாய்க்கு இருந்தாலும்
ஆ, கையில கொடுத்துடலாம். இதை பகுதி நேரமா பண்றீங்களா வேற எதுவும்?
ஆடு நூறு ஆடு இருக்கு.
நூறு ஆடு இருக்கு. அது போக இந்த கடா குட்டி வளர்ப்பு.
அது தனியா வீட்டு பொம்பளை ஆள் வளர்க்கு.
ஆ,
ஆமா, விவசாயம் அது நம்மது. இது பொம்பளை ஆள் வளர்க்கு.
என்ன விதமான ஒரு லாபங்கள் இதுல கிடைக்கும்? எப்படி கருத்தா பார்க்கணும், எப்படி வளர்த்தா லாபம்?
அது பொம்பளை ஆளுங்க இல்ல இல்ல அக்கறையா பார்க்கணும்.
ஏன்னா நிறைய புதுசா உள்ள வந்துட்டு நட்டவுண்டு நட்டவுண்டு வெளியே போறாங்க.
அக்கறையா பார்க்கணும். சொந்த ஆள் இருக்கணும், அக்கறையா பார்க்கணும்.
ம்
என்ன போது என்ன எந்த குட்டி குணையுது அதெல்லாம் பார்க்கணும்.
ட்ரீட்மெண்ட் மருந்து விடுங்கணும்.
ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். பொம்பளை ஆள் அதே சோழியை பார்ப்பாங்க.
ம் கண்ணுங்கிறதும் பார்த்தா காசு பார்க்கலாம்.
ஆமா, காசு காசு.
அம்மா வீட்டுல.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எவ்வளவு குட்டிகள் எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் திருநெல்வேலிலேருந்து வரோம்ண்ணா. குட்டி கொடுக்க வந்தோம்.
சரி, உங்க பண்ணையில உள்ள குட்டிகளா?
ஆ, பண்ணையில் உள்ள குட்டி.
பண்ணையில எவ்வளவு ஆடுகள் கிடக்கு?
பண்ணையில் ஒரு நூறு ஆடுகள் இருக்குண்ணே.
அதுல இருந்து குட்டிகள் வந்தா சந்தையில தான் விற்பீங்களா? நேரடியா விற்க மாட்டீங்களா?
இல்லை, நேரடி விற்பனை உண்டு.
சரி சரி சரி.
சந்தைக்கு முதல் ட்ரிப்பு கொண்டு வந்தோம், விலை இல்லை, அதான் ரிட்டர்ன் கொண்டு போகிறோம்.
எத்தனை மாசம் குட்டிகள்? என்ன குட்டிகள்? செம்மறியா?
பொட்டு குட்டி தான். பொட்டு குட்டி, பொட்டு குட்டி, செம்மறி குட்டி, ஏழு மாச குட்டி.
சரி சரி.
ஆமாம்,
எவ்வளவு விலை சொன்னீங்க ஜோடி?
நாங்கள் ஜோடி பதினாறு ரூபா சொன்னோம்.
பதினாறு.
ஒரு குட்டி.
ஒரு குட்டி பதினாறு. எத்தனை மாசம் குட்டி அது?
ஏழு மாசம் குட்டி.
பதினாறு ரூபா சொன்னீங்க.
பதினாறு ரூபா சொன்னோம்.
சரி, விற்பனை ஆயிடுச்சா ஆகலையா?
ஆமாம், விற்பனை ஆகலை.
ஆகல.
ஆமாம், விலை இல்லை இன்னைக்கு சந்தை.
என்ன விலை வந்தா கொடுத்துருப்பீங்க ஜோடி?
நான் ஒரு பதினஞ்சு ரூபா எதிர்பார்த்தோம் ஒரு குட்டி.
ஒரு குட்டி பதினஞ்சு ரூபா, ஜோடி முப்பது ரூபா எதிர்பார்த்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஏன் எதிர்பார்த்த விலை கிடைக்கல.
கிடைக்கல கிடைக்கல.
ஏ தம்பி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கா? எந்த ஊர் போகுது? பஸ் வந்தானே. அண்ணா, ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? அண்ணே, ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி ஆ
ஜோடியா ஓட்டி கொடுக்கவா? திருச்சியிலேருந்து வரோம்ண்ணே.
திருச்சியில இருந்து. திருச்சியில இருந்து இங்க எத்தனை கிலோமீட்டர்? ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் இருக்குமா?
இரநூறு கிலோமீட்டர் வரும்ண்ணே.
ஆ, என்ன திருச்சியில இருந்து இங்க வந்திருக்கீங்களா குட்டி வாங்குறதுக்கு? ஏகப்பட்ட சந்தை நடுவுல இருக்கேன்.
இந்த பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி வாங்க வந்தோம்.
ஓ, அதெல்லாம் அங்க கிடைக்காதா?
அங்கிட்டு கிடைக்காது.
ஆ
அந்த செம்பளி குட்டி அந்த இது குட்டி தான் கிடைக்கும்.
சரி
பொட்டுக்குட்டி அதிகம் அங்கே வரத்து கிடையாது.
சரி. பொட்டுக்குட்டியில அப்படி என்ன உங்களுக்கு ஆர்வம்? அப்படி என்ன அதுல லாபம் இருக்கு
எப்படி சொல்கிறது,
சொல்லுங்க.
பொட்டுக்குட்டி நல்லா இருக்கும், நிற்கும்.
நல்லா இருக்குன்னா முட்டுக்கு பயன்படுத்துறீங்களா இல்ல பக்ரீத்துக்கு வளர்த்து விற்பனை பண்றீங்களா?
இல்லை, பக் பக்ரீத்துக்கு தான் வளர்த்து இருக்கோம்.
வளர்த்து விற்பனை பண்றீங்க. ஏற்கனவே இந்த மாதிரி பக்க வளர்த்து விற்பனை பண்ணிருக்கீங்களா?
ஆ, பண்ணியிருக்கு. ரெண்டு நான் நான் மூணு தடவை பண்ணியிருக்கு.
பண்ணிருக்கு. இந்த மறுபடியும் நாலாவது திருப்ப வந்திருக்கீங்க.
ஆமாம்,
சரி, இதெல்லாம் எல்லாமே எத்தனை மொத்தம் இடம் எத்தனை குட்டிகள் பிடிக்க வந்தீங்க இன்னைக்கு?
அது ஒரு குட்டியை பொறுத்து இருக்குல்ல,
இல்ல மொத்தம் இன்னைக்கு எத்தனை குட்டிகள் உங்க பிளான்?
குட்டி எப்படி இருக்குன்னு தரத்தை பொறுத்து நம்ம பிடிச்சிக்கிற வேண்டியதுதான்.
ஒரு பத்து குட்டி வாங்கணும்னு வந்திருப்பீங்களா இன்னைக்கு?
ம், பத்து குட்டிக்கு மேலே கூட வாங்கலாம்,
சரி சரி, அமைஞ்சா வாங்கிடலாம்னு பார்த்துருக்கீங்க.
அமைஞ்சா வாங்கலாம்.
சரி, இது என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டு வாங்கியிருக்கீங்க?
அது ஒன்றும் ஏழு ரூபா ஏழு ரூபா சொல்கிறாங்க.
ஜோ ஒவ்வொரு குட்டியும் ஜோடி பதினாலு அவங்க சொன்னாங்க.
ஜோடி பதினாலு ரூபா சொல்கிறாங்க. ஆமாம்,
நீங்க எப்படி வாங்கியிருக்கீங்க?
இல்லை அவங்க சொல்கிற பாஞ்சு ரூபா சொல்லி பதினாலு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு.
ஆ, அப்படி சொல்லுங்க. ஜோடி முதல்ல அவங்க பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, நீங்க சரி ஆ நீங்க வந்து பதி பதினாலுக்கு முடிச்சிருக்கீங்க.
பாஞ்சு ரூபான்னு சொல்கிறாங்க, பதினாறுன்னு சொல்கிறாங்க. பதினாலுக்கு முடிச்சிருக்கு. ஆமாம்
இதை இன்னும் ஒரு வருஷம் வளர்ப்பு வளர்த்து விற்பனை பண்ணணும்.
ஆமாம், இதுலேருந்து ஒரு வருஷம் வளர்க்கணும்.
சரி சரி. வாரம் வாரம் வருவீங்களா எப்படி?
இல்லை மாதம்.
மாசம் ஒரு நேரம். சரி. அண்ணா சொல்லுங்க, எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஏன்னா இது பதினாறு ரூபாண்ணே ஜோடி.
ஜோடி பதினாறு ரூபா.
மதுரைண்ணே.
மதுரை. எவ்வளவு குட்டி இன்னைக்கு பிளானு?
ஆறு குட்டி வாங்கலாம்னு வந்தோம்.
சரி, ரெண்டு தான்.
ரெண்டு தான் அமைஞ்சிருக்கு, இன்னும் ரெண்டு பார்க்கணுண்ணே.
ரெண்டு நாள் நல்ல மணியா பிடிச்சிருக்கீல.
ஆமாண்ணே,
ஆஹ் இது ரெண்டும் கெடாவா பொட்டையா?
ரெண்டுமே கிடா குட்டிண்ணே.
ரெண்டு கெடா. எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டரை மூணு மாதம் குட்டி இருக்குண்ணே.
ஆஹ் நல்ல ஒரு டார்க் கலர்னா.
ஆமாண்ணே, நல்ல கலர்ண்ணே.
சரி, இந்த குட்டியோட சிறப்புன்னா என்னென்ன? எதுக்காக அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து வாங்குறீங்க?
நல்லா பெருவட்டாகும் குட்டி, அடிக்கடாக்கு ஆகும், நல்லா சண்டைக்கு ஆகும் குட்டி.
ஆஹா, நல்லா முட்டுக்கு நிற்கும்ண்ணே.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் எந்திரிச்சிரும்.
சரி, இது என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
அண்ணே பதினாறு ரூபா சொன்னார், எட்டு எட்டு பதினாறு, ஏழு ரூபா கரையே வாங்கியிருக்கேனே.
ஆ சரி, ஏழு ரூபா கரையும். அதுக்கு மேலே குறைக்க முடியல.
குறைக்க முடியலண்ணே.
ம், ஏழு ரூபா கரையும். இன்னும் இப்போ மு முட்டுக்கு வளர்க்கணும்.
ஆமாம், வழக்கம்.
எத்தனை பேர் வந்தீங்க?
ரெண்டு பேர் தானே.
இதை எப்படி கொண்டு போவீங்க?
இதில் வச்சு கொண்டு போயிருங்க.
வண்டியில ஆட்டோல வந்திருக்கீங்களோ?
ஆட்டோவில் ஆட்டோ ஆ டாடா ஏஸ் இருக்குது, டாடா ஏசியில் போட்டு விட்ருவோம்.
சரி சரி சரி, அதிலே கொண்டு போயிடலாம்.
குட்டிக்கு நூறுரூவா கேட்பான். மதுரைக்கு தான் போகுது.
ம். அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இந்த ஸ்ரீவைகுண்டம் பக்கம் எனக்கு ஊரு, இங்கே உள்ள வியாபாரம் தான். அருவம் தான் வியாபாரி.
வியாபாரி தானா வீட்டில் உள்ள குட்டியா?
வியாபாரி.
வியாபாரி தான். இன்னைக்கு ரெண்டு குட்டி கொண்டு வந்தீங்களோ?
ஆமாம்.
ஆ, இது என்ன விலையில கிடக்கு?
இது இருபத்தெட்டு ரூபாயில கிடக்கு.
இருபத்தெட்டு. ஒரு குட்டி விற்பனையில நடந்துகிட்டு இருக்கு. இருபத்தெட்டு ரூபாய். என்ன விலை கேக்குறாங்க? கேள்வி இருபத்தி ஆறு.
இரு இருபத்தி நாலு கேட்காங்க.
விடுற விலை
கொடுக்குற விலை இருபத்தாறு ரூபான்னு கொடுத்துருவாங்க.
இருபத்தி ஏழு வந்தால் விட்டுறலாம். இட மதிப்பு என்னென்ன இருக்கும்?
இளமதிப்பு ஒரு முப்பது கிலோ இருக்கும்.
சரி, பல்லு
பல் ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு. இருபத்தி ஏழுன்னா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்,
இன்னைக்கு எப்படி நேரத்தோடய விற்பனை முடிஞ்ச மாதிரி இருக்கேன்? நிறைய குட்டிகள்.
அவ்வளோதான். வந்துட்டு தூக்கிட்டு அப்படிதான் இருக்கு.
சரி சரி சரி.
நான் திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி.
ஏப்பா திண்டுக்கல் மாவட்டம், அங்கிருந்து வந்திருக்கீங்க. ஒரு குட்டி தான் வச்சிருக்கீங்க.
இந்த குட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, என்ன இந்த குட்டி மேல அவ்வளவு ஆர்வம்?
அப்புறம் நான் ஜமுனாபாரி வச்சிருக்கேன். பசங்களுக்காண்டி எட்டயபுரம் பொட்டு குட்டி வேணுன்றதுக்காண்டி வந்தேன்.
சரி, வாடிப்பட்டியிலே குட்டி வாங்கியிருக்கலாமா? வாடிப்பட்டி திருமங்கலத்துல.
வாடிப்பட்டியில் கச்சாயிட்டு தானே, எட்டயபுரம் கிடையாதுல்ல.
ஆ, இந்த மாதிரி கிடைக்காது.
ஆ கிடைக்காது.
ஆ, இதுல என்ன ஸ்பெஷல்?
இதில் ஸ்பெஷல்ன்றது வந்து முட்டுக்கு நல்லா இருக்கும்.
பக்கத்துல வைங்க மைக்க. ஆ, முட்டுக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
முட்டுக்கு நல்லா இருக்கும். ஆமாம், மெயின் விஷயமே முட்டுக்கு தானே.
இல்ல, முட்டுக்கு நல்லா இருக்குன்னா பின் வாங்காதா எப்படி?
பின் வாங்காது, கடைசி வரைக்கும் நின்று அடிக்கும், நின்று அடிக்கும்.
ம் ம். அப்ப கொஞ்சம் தரமான பெரிய குட்டியா வாங்கியிருக்கலாம்ல.
அது குட்டி இருக்குண்ணா, இவங்களுக்கு பால் குடிக்கிறதுக்காண்டி பசங்களுக்காண்டி வாங்கி.
பால்குடி குட்டி வளர்க்கணும்னு ஒரு ஆசை.
ஆமாம், என்கிட்ட ஜமுனா பால் இருக்கு, அதனால அதில் பாலை போட்டு வளர்த்துக்கலாம்.
சரி சரி சரி. எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
நான் காலையில் ஒம்பது மணிக்கு வந்தோம்.
ஒன்பது மணிக்கு.
ஆமாம், ஒரு குட்டி வாங்கியிருக்கேன்.
இப்போ ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க. இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
இங்கே மூணு ஐநூறு சொன்னாங்க, ரெண்டு எழுநூறுக்கு வாங்கியிருக்கேன்.
மூணு ஐநூறு சொன்னதை ரெண்டு எழுநூறு.
எழுநூறு
அதுக்கு மேல குறைக்க முடியல. சரி, இதுக்கு ஒரு ஒரு மாசம் பால் போட வேண்டியிருக்குமா?
ஒன்றரை மாதம், ஒரு நாலு மாதம் அளவுக்குலாம் பால் கொடுத்தோம்னா குட்டி.
நாங்கள் மதுரை மதுரையிலேருந்து வந்தோம்.
சரி, கொஞ்சம் பக்கத்துல வச்சுக்கோங்க மைக்க, கீழே இறக்கிக்கோங்க.
மதுரையிலேருந்து வந்துட்டு நாங்கள் குட்டி வாங்க வந்திருக்கோம்.
ஆ
குட்டி வாங்க வந்தோம்.
சரி,
குட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
குட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
ஆமாம், குட்டி
நீங்க எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
நாங்கள் குட்டி கம்மியாக கிடைக்கும் மனுஷன், குட்டி தகுந்த மாதிரி விலை.
சரி, ஆ, குட்டிக்கு தகுந்த மாதிரி விலை.
ஆமாம்,
இதுல எத்தனை மாசம் குட்டிகள் வாங்கணும், என்ன குட்டிகள் வாங்கணும் அப்படின்னு வந்திருப்பீங்களா?
நாங்கள் எப்பயுமே பெரிய குட்டி தான் வாங்குவோம், பெரிய குட்டி தான் வாங்குவோம்.
சரி. ம் ம் சரி, இப்போ நோம்புக்கு ஏற்கனவே வளர்த்து வித்தாச்சா?
நோம்பு விற்கிற மாதிரியா நோம்பு விற்கிற வாங்கியிருக்கப்ப வித்தாச்சு.
அது எத்தனை குட்டி வளர்த்து வித்தீங்க?
அது ரெண்டு வாங்கினோம், ரெண்டு விற்றுட்டோம்.
சரி சரி
போன வருஷம் வாங்க வாங்கி விற்றாச்சு.
சரி.
ஆமாம்,
இந்த வட்டம் எத்தனை? கொஞ்சம் பக்கத்துல வைங்க மைக்க.
இந்த வாட்டி மூணு வாங்கியிருக்கான், மூணு வாங்கியிருக்கான்.
இப்போ மூணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, இது நல்ல பெரிய குட்டியா இருக்க.
இந்த இந்த பொடி குட்டி தான் இருக்குங்க.
அது என்ன இதா?
ஆமாம் ஆமாம், அது மூணு.
இந்த மூணு என்ன?
ஆமாம்.
சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஒரு குட்டி வந்து அது எட்டாயிரம் ரூபா, இது பதினோராயிரம் ரூபா.
சரி, இது எட்டாயிரம் அந்த கரும்பொட்டு.
ஆமாம்
இது வந்து பதினொன்னு. என்ன?
ஆமாம்,
சரி, இன்னொன்னு
அவ்வளோதான்.
மொத்தம் மூணு குட்டி.
ஆமாம்.
எட்டு பதினொன்னு. இன்னொரு விலை
இது இன்னொருத்தர் வாங்கினாரு, அவர் போயிருக்காரு, வெளியே போயிருக்காரு.
வெளியே போயிருக்காரு.
என்னோட உசிலம்பட்டி செல்லம்பட்டி பக்கத்தை முதலக்கம்பத்துல வரான்.
சரி சரி, எத்தனை குட்டிகள் நீங்க வாங்கியிருக்கீங்க?
இந்த ரெண்டு குட்டி வாங்கியிருக்கான்.
ரெண்டு.
ஆ ஆமா, ரெண்டு ஒரே ஒரே
ரெண்டு ஒரே ஊருக்காரங்க தானா? சரி, இன்னைக்கு எப்படி விலை எப்படி இருக்கு? எப்படி குட்டிகள் வரப்போ வந்திருக்கு?
ஆ குட்டி கொஞ்சம் அதிகமாக தான் வந்திருக்கு.
சரி,
விலையும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கு.
கூடுதல்.
ஆமா,
இது சொன்ன விலை என்ன? நீங்க எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது வந்து பதினாறு ஐநூறு சொன்னாங்க, பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, பதினாறு ஐநூறு சொன்னதை பதினஞ்சு.
ஆமா ஆமா,
குட்டிக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா தான் குறைச்சிருக்கீங்க. இது எத்தனை மாசம் குட்டி?
இது வந்து ஒரு மூணு மாச குட்டி.
இது எத்தனை மாசம் வளர்ப்பு?
இது இது வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு வளர்ப்போம்.
ஆறு மாசம் வளர்த்து அப்புறம் விற்பனை தான்.
ஆ.
சந்தைக்கு வந்ததுல கருப்பு வெள்ளை அப்ளாக்கு நல்ல குட்டி, செம்மறி குட்டி, பல்லு ரெண்டே பல்லு, ஒரு வருஷத்து குட்டி. பதினெட்டு ரூபா விலை சொல்றாங்க. அனுசரிச்சு வந்தா கொடுப்பேன் அப்படிங்காங்க. எவ்வளவு குட்டிகள் வாங்க வந்தீங்களா? குட்டிகள் விற்க வந்தீங்களா?
கொடுக்க விற்க வந்து
விற்க எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு. எது இதானா?
ஆ ஆ இல்லை இல்லை, இது அது பூரா பெருசு.
இதே மாதிரியா? வேற மாதிரி. அது என்ன குட்டி? மயிலம்பாடியா பொட்டு?
மேலப்படி.
மயிலம்பாடி. இருபத்தஞ்சு குட்டிகள் எல்லாம் வளர்ப்பு குட்டிகளா?
ஆமாம், பதினாலு.
ஜோடி என்ன விலை கொடுத்தீங்க? ஜோடி பதினாலு. எத்தனை மாசம் குட்டி அது?
ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம்.
ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம். அந்த இதே பதினாலு ரூபா வந்துருது.